இங்க மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தொகுதியிலையும், அனைத்து மாவட்டங்களையும், அனைத்து இடங்களையும் கலைஞருடைய சிலைகளை திறந்திருக்கிறோம்னா என்ன அர்த்தம்? கலைஞர் பேசிய கொள்கைகளை, அவருடைய கருத்துக்களை தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கு நாம சிலைகளாக வடித்து வைத்திருக்கின்றோம். அவருடைய கருத்துக்களை தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கு நாம சிலைகளாக வடித்து வைத்திருக்கின்றோம்.
உதயநிதியின் இந்த பேச்சை கேட்ட உடன்பிறப்புகள் ஸ்டாலின் அளவுக்கு தம்பிக்கு பக்குவம் பத்தல, தேர்தல் வர நேரத்துல கருணாநிதி பேரை சொல்லுதார என தலையில் அடித்துக் கொள்கிறார்கள். ஆம், தேர்தல் நேரத்தில் கருணாநிதி பெயரை சொன்னால் ஓட்டு விழவே விழாது என்பது உடன்பிறப்புகளின் நம்பிக்கை. அட, ஸ்டாலினே கருணாநிதி பெயரை சொல்ல மாட்டாரு. ஆட்சிக்கு வந்தவுடன் பேருந்து நிலையம், சாலை, மருத்துவமனை என எங்கு பார்த்தாலும் கருணாநிதி கருணாநிதி என தனது தந்தை பெயரை வைத்தார் ஸ்டாலின். எந்த அளவிற்கு என்று கேட்டால் மக்களே சொல்கிறார்கள், கேளுங்க.
இந்த லட்சணத்துல ஒரு இன்னும் ஒரு 5 வருஷம் ஆளணுமாமா? தமிழ்நாடு அப்படியே எழுதிருவாங்க, பில்டிங் ஃபுல்லா எழுதிருவாங்க, Karunanidhi mall, Karunanidhi cinema theatre, Karunanidhi platform, இங்கேயே pan parag போட்டு துப்பவும், இது கருணாநிதி இடம். இவங்க ஆட்சியில ஆடிக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப ஆடுறாங்க. ஆட்டம் தாங்க தில்லானா மோகனம்லாம் தோத்துறோம் இவங்கள்ட்ட.
இந்த பெண் சொல்வதைப் போல கருணாநிதி பிளாட்ஃபார்ம் என மட்டும்தான் வைக்கவில்லை.